வேதாரண்யம் அம்பேத்கர் சிலை முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரிக்க முயற்சி. காங்கிரஸ்காரர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலைய வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு அமித்ஷா உருவ பொம்மையை காங்கிரஸ் கட்சியினர் எரிக்க முயற்சித்தனர். இதனை போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்பு நாகை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் போஸ் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகப்பட்டினம் செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அமைச்சர் ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி நீக்கு, பதவி நீக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். பதவி விலகு, ராஜினாமா செய்.
அனைவருக்கும் வணக்கம். பிஜேபி மந்திரி, உள்துறை மந்திரி அமித்ஷா அவர்கள் திரு அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு வட்டார தலைவர் செந்தில்.
அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக.